காத்தான்குடி தாருஸ்ஸலாம் பள்ளிவாயலில் 18 வருடங்கள் கடமையாற்றிய பேஷிமாம் கௌரவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி தாருஸ்ஸலாம் பள்ளிவாயலில் 2006 தொடக்கம் 2024 வரை 18 வருடங்களாக பேஷ் இமாமாகவும் குர்ஆன் மதர்சாவின் முஅல்லிமாகவும் கடமையாற்றிய மௌலவி அல் ஹாஃபில் MH Fairuz Falahi அவர்களின் சேவை நலனை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வு திங்கட்கிழமை இஷா தொழுகையை தொடர்ந்து தாருஸ்ஸலாம் பள்ளிவாயலில் இடம்பெற்றது. முன்னாள் காத்தான்குடி நகரசபை உறுப்பினர் AM Mahir தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அஷேக் AGM Ameen Falahi, Kattankudy Jamiyathul உலமா சபையின் செயலாளர் அஷேக் MM Jawahir Falahi, பள்ளிவாயலின் நிர்வாக சபை தலைவர் IL Rubaid, சிரேஷ்ட ஊடகவியலாளர் MSM Noordeen, Darussalam சமூக அபிவிருத்தி ஒன்றியத்தின் பொருளாளர் MIM Thahir, Kattankudy Jamiyathul உலமா சபையின் பொருளாளர் அஷேக் M Jaleel Madani, இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் எம் மாஹிர், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் MCM Anwar, குர்ஆன் அபிவிருத்தி சபையின் செயலாளர் SLA Gafoor, Zain Maulana ஜும்மா பள்ளிவாயலின் தலைவர் எம் நியாஸ், மர்ஹூம் இஸ்மாயில் ஹாஜியார் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், தற்போதைய பேஷிமாம் MA Taufiq Falahi மற்றும் ஊடகவியலாளர்கள், ஜமாத்தார்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது 18 வருடங்கள் பள்ளிவாயலில் கடமையாற்றிய MH Fairuz ஃபலாஹிக்கு நினைவு சின்னம் மற்றும் பண அன்பளிப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டதோடு, பள்ளிவாயலில் தொடர்ச்சியாக தொழுகைக்கு வருகின்ற விசேட தேவையுடைய எம் நௌஃபர் மற்றும் எம் அன்சார் ஆகிய இருவரும் அன்பளிப்புகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.